Hi hello friends, good morning to all. இன்னைக்கு நம்ம இந்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவத்துக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்காக ஆறு பில்லியன் டாலரை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து பல்வேறு விதமான டேங்கிகள், ஃப்ளைட்டுக்கு தேவையான பொருட்கள், நீர்மூழ்கி கப்பல்களுக்கு தேவையான பொருட்கள் போன்றவை வாங்க போகிறாங்க. டி நைன்டி டேங்க் அதிகமான இழுவைத்திறன் கொண்ட டேங்கிகளை வாங்கிறதுக்காகவும், அந்த டேங்கிகள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதாக இருக்கிறதுக்காக வாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீர்மூழ்கி கப்பல்களை மேம்படுத்துறதுக்காகவும் அதனுடைய பொ பொருட்களை வந்து வாங்க போகிறாங்க. இதுக்காக ஒரு ஆர்மி கவுன்சில் வந்து ஃபண்டை வந்து இனிஷியல் அப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இராணுவத்தினோட திறன் வந்து இதனால் மேம்பட போகுது. இது வந்து நாட்டின் பாதுகாப்பு உத்தரவாதமாகும். ஜெய் ஹிந்த்.